என் பேர் ஏபி துரைசாமி, Keeraipatti, Arur, Dharmapuri ஜில்லா. நான் பதினாறு பதினேழு வருஷமாக நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கிறேன். இதில் எனக்கு ஏற்கனவே ஒரு ஆர்வமாக இருந்தது. அந்த ஆர்வத்தோடு அப்புறம் நம்மாழ்வாருடைய ஒரு எனக்கு ஒரு பழக்கம் கிடச்சிது. அவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு பழக்கம். அவர் கூட பயணிச்சிருக்கிறேன், ஏராளமான மீட்டிங் போயிருக்கிறோம், செஞ்சுருக்கிறோம். அவருடைய ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் ரெண்டு முறை தங்கி எப்படி பயிர் செய்யணும்னு செஞ்சுருக்காரு. அது பிரகாரம் அந்த மெத்தட்லேயே செஞ்சிட்ருக்கிறேன். அப்புறம் நான் ஏராளம் பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்குறேங்க நம்ம தோட்டத்துலேயே. இந்த இயற்கை விவசாயத்தில் என்னென்ன நன்மை, நான் கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான மீட்டிங்கில் அட்டன் பண்ணி மக்களுடைய ஆரோக்கியத்துக்கு என்ன வழி, இயற்கை விவசாயம் செஞ்சால் தான் ஆரோக்கியமாக வாழலாங்கிறத நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கவர்மெண்ட் சைடிலிருந்து எல்லா சைட்லேயும் எனக்கு அழைப்பு வரும் மீட்டிங்க்கு பேசுகிறதுக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு எவ்வளோ அறி சொல்ல முடியுமோ, அந்த இயற்கை விவசாயத்தை பரப்ப முடியுமோ அந்தளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய சொந்த செலவில் கூட பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் சார் சொன்ன மாதிரி ஒரு டெல்லிக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிது. அந்த உங்களுக்கு தெரியும், உங்களுடைய யூனிவர்சிட்டியுடைய இது ஹெட்டுங்கிறதுன்ட்டு. அந்த ஆடிட்டோரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினேன். நான் ஒருத்தன் தான் ஆர்கா ஆர்கானிக் பற்றி பேசினேன். எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியம். வெங்கையா நாயுடு தலைமையில் அந்த மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டு பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஒரு அருமையாக கிடச்சிது. ஆர்கானிக் பற்றி தான் நான் பேசினேன். அது உண்மையிலேயே எல்லாத்துக்கும் அன்னைக்கு சொன்னேன், நான் என்ன விலை சொல்கிறேனோ அதுதான் விற்க போகுது, நீங்கள் முதல்ல கண்டிப்பாக எல்லோரும் ஆர்கானிக் வாங்கிட்டு சொல்லிட்டுருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் என்னுடைய பொருளோ மற்ற ஆர்கானிக் பொருளோ அவங்க சொல்கிற பொருளுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது. முதல்ல பொருள் அவருடைய வருமானத்தை விட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியம் நான் அரிமாவில் ஒரு முப்பத்தி நாலு வருஷமாக இருக்கிறேன். ஒவ்வொரு மீட்டிங்கும் என்னுடைய ஒரே தலைப்பு ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை பற்றி நான் பேசிட்டு தான் உட்காருவேன். ஆரோக்கியம் ஏன் எப்படி வருது அப்படின்னாக்கா இயற்கை விவசாயத்தில் தான் வருது. அந்த இயற்கையாக பொருள்களை உரம் போடாமல், அதில் மருந்து அடிக்காமல், இதெல்லாம் இருந்தால் தான் வரும் வழியே. இல்லைன்னா அதில் எல்லா உணவு இது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு பூரா விஷம். எந்த பொருளையும் அது விஷம் இல்லைன்னு சொல்லுங்கள். இப்போ எங்கள் தோட்டத்தில் விளையிற பொருள் எதுலேயும் விஷம் இல்லை. நாங்கள் எதுவும் பயன்படுத்துறதில்லை. எந்த விதமான உரமோ களைக்கொல்லி பூச்சிக்கொல்லி எதுவும் உள்ளே வரக்கூடாது. எல்லாமே நாங்கள் நம்மாழ்வார் சொன்னது, பாலேகர் சொன்னது, இதை கடைபிடிக்கிறோம். அதை கடைபிடிக்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு நன்மை கிடைக்குது. இன்றைக்கி பரவிட்டுது. இன்றைக்கி சிறுதானி சிறுதானிங்கிறது ஃபேமஸ் ஆகி போச்சு. அந்த காலத்தில் மலைவாசிங்க சாப்பிடுவாங்க, யாரை சாப்பிடுவாங்கன்னு இன்றைக்கி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி அதனுடைய ஒரு தாக்கம் ஏற்பட்டு இன்றைக்கி சிறுதானியம்னாக்கா என்ன, அதனுடைய பலன் என்ன, ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. பாரம்பரிய நெல் கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷமாக தமிழ்நாடு பூரா பாரம்பரிய நெல் கொடுத்துருக்கேன். கிச்சடி, கருப்பு கவுனி, அறுபதாங்குருவை, இது பூரா இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக எல்லாம் பரவிட்டுது. அதனால் அந்த வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட் இப்போ கூட பக்கமாக ராமசாமி வந்து இது குமுதமல்லி, நம்ம அதை என்னென்னு சொல்லுவோம்னா தூயமல்லின்னு சொல்லுவோம். முன்ன குமுதமல்லி, இப்போ தூயமல்லி. அந்த தூயமல்லிக்கு இப்போ தொண்ணூறு சென்டில் முப்பது மூட்டை எடுத்திருக்காரு, எதுவும் போடாமல். அந்த மாதிரி இயற்கையாக இருந்தால் வரும். அது வரலைங்கிற ஒரு மனப்பான்மை சொல்கிறாங்கிற ஒழிய அது தப்பு. ஆனால் இயற்கையை பாடு செஞ்சோம்னா நம்ம வேப்ப புண்ணாக்கு போடலாம், உரம் இது எருவு போடுறோம், தலை பலதானியம் போட்டு போட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மண்ணை மாற்றிடலாம். மூணு வருஷத்தில் மண்ணை மாற்றலாம். அந்த மூணு வருஷத்தில் மண்ணை மாற்றினோம்னா கண்டிப்பாக நம்ம கிடைக்கிற நம்ம நினைக்கிற ஈல்டு கிடைக்கும். ஒரு நிமிஷம் பிரேக்.